ஹலோ கைஸ் வெல்கம் பேக் டு டீமன் கிங் யூடியூப் சேனல் ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்கணும்னா த்ரோன் ஆஃப் சில எபிசோட் நூற்றி எழுபத்தி ஆறாவது எபிசோட் அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் ஸோ வீடியோக்கு லைக் போட்டு வீடியோக்குள்ள வந்து வாங்க இந்த எபிசோட வந்து போகலாம் ஓகே இந்த வீடியோட ஸ்டார்டிங் போயிடலாம் ஸோ எபிசோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா போன எபிசோடில் என்னென்ன நடந்துச்சு அப்படின்ற க்ளான்ஸ் வந்து காட்டான இதில் போன எபிசோடில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஃபைட் ஹீரோ பார்த்தீங்கன்னா டீம் தெரிய அந்த இடத்துல இந்த எபிசோட் போகலாம் இது ஒரு ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா டீமன் காட் எம்ப்ரர் அவர் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்னஸ் இருக்கும் அந்த ஃபர்னஸை பார்த்தீங்கன்னா வந்து சீல் பண்ணி வச்சிருக்காரு அந்த இடத்துல அவர்கிட்ட அந்த இடத்துல ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த டீமன் எனர்ஜி உள்ள எண்டரோட அங்கே இருக்கிற எல்லா ஃப்ளவர்ஸுமே பாடி அந்த நேச்சர் கார்டஸ்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணீர் வந்து அதில் ஒரு பூ வந்து போக்குற மாதிரி அதை காட்டுறாங்க கிடையாது ஸோ இப்படியே போயிட்டு உள்ள இருக்கிற டீம் வேர்ல்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிருப்பாலும் இருக்கு எல்லா மிருகங்களும் ஒவ்வொரு தப்பிக்க போகுது இந்த இடத்துல பேக்ரவுண்ட்ல நேரத்தில் இந்த இடத்துல வந்து டீமன் காட் கம்பரர் அவர் மட்டும் காடா மாறிட்டார்னா இந்த உலகத்தோட ரூல்ஸ் எல்லாமே அவர்கிட்ட தான் எப்படி ஒரு டீமானிக் எனர்ஜி எப்படி கடவுளாக மாற முடியும் அப்படின்னு பேக்ரவுண்ட் சொல்லிட்டு அங்கே இருக்கிற பட்டாம்பூச்சி எல்லாமே இறந்து வந்து விழுக்க ஆரம்பிக்குது அந்த டார்க் எனர்ஜி அந்த இடத்துல அதுல ஒரு கதவு கிட்ட போயிட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த கதவு பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பன் பண்ண நின்றுச்சு அந்த இடத்துல ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃபர்னஸ்க்கு மேலே சின்ன வந்து ப்ரெஷரை கொடுக்க அந்த ஃபர்னஸும் பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அந்த இடத்துல வழி தாங்க முடியும் கற்றுக்கிட்டு இருந்தா அதனோட பவரை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த டோரை ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஃபர்னஸ்னால ஒன்றும் முடியாமல் அந்த பவரை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா டோரும் அந்த இடத்துல ஓப்பன் ஆகிட அந்த கிட்டத்தில் பார்த்தீங்கன்னா அத்தியாசமான ஒரு எனர்ஜி பார்த்தீங்கன்னா வெளியே வர பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கிறது நேரத்தில் ஸோ அந்த இடத்துல இருக்கிற ட்ரீம் வளர்க்குற எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா வந்து எது ஒரு விஷயம் தப்பா நேரத்தில் ஸோ இவரும் பத்தி அந்த டோர் ஓப்பனா ஸோ இப்போ தான் அந்த ஃபர்னஸே எதிர்பார்க்காத பாரு விஷயம் நடக்குது இடத்துல இடத்துல நேச்சர் கார்டு சிலையும் பாத்தீங்கன்னா வந்து உடஞ்சி போயிருக்கேன் இது எல்லாத்துமே ஃபேவர்ட் ஆகும் பாத்தா அவரால் வந்து எதுவுமே வந்து பண்ண முடியல இடத்துல டார்க்னஸ் பார்த்தீங்கன்னா அந்த நிலாவை கொஞ்சம் மறைச்சிக்கிட்டு இருக்கேன் இவனுங்களா இந்த டென்த் பிள்ளைகளும் சிரிச்சுக்கிட்டு இருக்க அந்த இடத்துல ஸோ எங்கள் மாஸ்டர் கிட்டத்தட்ட சக்ஸஸ் ஆக போகிறாரு கூடி சீர் காடாக போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இங்கே ஒரு சண்டை போகிறான் நம்ம டீம் ஆளுங்க சண்டை போட்டுக்கிறான் அந்த ஸோ இன்னுமே இவனுங்களுக்கு நம்ம டீம் ஆளுங்க சண்டை வந்து இன்னும் முடியாமல் இப்படியே தான் போயிருக்கு ஸோ விடாமல் எல்லோரும் மாற்றி மாதம் சண்டை போட்டு நம்ம கையிலும் பார்த்தீங்கன்னா வந்து அவர் பவர் கொண்டு அட்டிக்கிறார் அந்த இடத்துல ஸோ இப்படியே இந்த ஃபைட்டு போயிட்டு இருக்கு எவ்வளோ நேரம் நான் ஃபைட்டு எடுத்துகிட்டு போடணும் அந்த இடத்துல எயித்து பில்லரும் பார்த்தீங்கன்னா அவன் பவரை பற்றி யூஸ் பண்ணி ஒரு அட்டிப்பான் அந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஹீரோ ஷீல்டு தடுத்துக்கிட்டு இருப்பான் ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டென்த்து பில்லர் அவன் பங்கு அவன் நாட்டுக்கு அந்த ஷீல்டு திருச்சி இருப்பது தான் போக ஆரம்பிக்கிற அந்த இடத்துல ஸோ இப்படி ஒன்றும் பேட்டில் போக சாமே நான் அவன் ரிலீஸ் பண்ணாமல் பாருங்க இதை பார்த்து உடனே நீ என் பையனோட குரோனர் இந்த அளவுக்கு யூஸ் பண்ணாலும் கேவலமாக இருக்கிறா அப்படின்னு அவனு வெரி குண்டாக இருக்க பண்ணுறான் அந்த இடத்துல ஸோ அந்த இடத்துல வந்து சாமல் பின்னாடி வந்துட்டு உன்னர் ரத்தம் சத்தம் எல்லாமே துண்டுதான் பிரிக்கிறானா அட்டாக் பண்ணால் நல்ல நமக்கு கையெழுப்பது தான் அந்த இடத்துல ஜெஸ்ட் மிஸ்ட் வந்து காப்பாற்றிட்டு போவாங்க சே உன்னை கண்டிப்பாக நான் கொல்ல போனால் ஹீரோ அட்டாக் பண்ண வந்தாலும் அவன் அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா அதுலேருந்து டாச் பண்ணி டாச் பண்ணி போயிட்டுருக்காங்க அந்த இடத்துல ஸோ இப்படியே இந்த ஃபைட் வந்து போய்கிட்டு இருக்கேன் இவங்க மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் விடாமல் சண்டை போட்டிருக்காங்க அவன் அடிச்ச ஒரு ஸ்லாஷை நம்ம பாருங்க எல்லாருமே ஈடு கொடுத்து சண்டை போட்டுட்டு இருக்கேன் இந்த இடத்துல எயித்து பிள்ளை என்ன பண்ணுறோம்னா என்னோட டொமைன் ரிவர்சல் டெக்னிக்கை பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணேன் ஸோ அவனுக்கு இருக்கிற இடத்தை ரெண்டாக பிரித்து ரெண்டு வேற வித ஸ்பேஸ் டொமைனாக பார்த்தீங்கன்னா வந்து மாற்றிடான் ஒரு டொமைனில் கையெழுன்னு மூணு பேர் மாட்டிக்க அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மீதியாளர்கள்லாம் மாட்டிக்கிட்டு இருக்காங்க இந்த இடத்துல ஸோ இந்த இடத்துல இவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இருக்கான் அவனை சிரிச்சுக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல எனக்கு டொமைன் ரெண்டு பேர் சொல்கிற ரொம்ப மிகவும் சத்தியம் வந்து இப்போ உங்களை பார்த்துக்கணும் அப்படின்னு விட்டாம அட்டாக் பண்ணுறாங்க அந்த இடத்துல அந்த டொமைனுக்குள்ளே இவங்களோட பவரும் வீக்காக இருக்கிற மாதிரி தெரிய ஆரம்பிக்கும் இந்த இடத்துல ஸோ இப்படியே பற்றி அந்த ஃபைட் வந்து ஒன்றா இடம் போய்ட்டு இவங்க வந்து என்ன தான் பேக் பிளே பண்ணாலும் மாற்றி வந்து தப்பிச்சுக்கிட்டு இருக்கேன் நம்ம இவங்க எல்லாருமே நம்ம டைமே வேஸ்ட் பண்ணுறாங்க இதை பற்றி ஹீரோக்கு வந்து புரியுது இந்த பக்கம் ஆனும் பார்த்தோம்னா கூட த்ரோன் ஆஃப் சீரியல் சம்பளம்னா ஹானோட த்ரோனாப் வந்து சீரீஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஹானோட அப்பியரன்ஸ் வந்து ஆர்மர அப்பியன்ஸ் கட்டணத்துல அவன் அவன் மாதிரி கிறிஸ்டலானி கட்டசியோன் கொய்யால இருக்கிறது ஹானோட விங்ஸ் வந்து பயங்கரமா அந்த இடத்துல ஆர்மர் வருது அவனோட வெப்பனை பார்த்தீங்கன்னா வந்து வரக்கிற அந்த இடத்துல அவன் வந்த உடனே பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் பூஸ்ட் கிடைக்கிற சோ இந்த இடத்துல எய்த் பிள்ளை கத்திட்டு இருக்கான் என் பையனை கொண்டு ஒழுக்கா சொல்றீங்களா மொத்த பேர் கொள்ளமாடா சொல்லிருக்கா அது அதுவான் பையன் மேலே போய் கேட்டு அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க அதில் ஸோ இப்படியே உனக்கு அட்டாக் எல்லாம் மாத்தி மாற்றி இப்படியே சண்டை போட்டுருக்காங்க அதில் இதெல்லாம் சாமியில் பார்த்து உன் பையன் யூஸ் பண்ண டெக்னிக்கா இந்தடா வாங்கி கடா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பையன் யூஸ் பண்ண டெக்னிக்கை அட்டிக்க இவ்வளோ தைரியம் இருந்தால் டெக்னிக் யூஸ் பண்ணி எங்கே அட்டிப்பா அப்படின்ட்டு அதே டெக்னிக் யூஸ் பண்ணுறான் ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து டென்த்து பிள்ளையோட பவர் அதிகமாக இருந்தாலும் சேமல அடிச்சு திரு குடிச்சு அந்த சாமியில் பார்த்தீங்கன்னா முடியாமல் வளர்ந்துருக்கேன் இவனோட பவர் உண்மையிலேயே அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் அவனு பார்த்தீங்கன்னா ஜக்கச்ச காட்டாக அடிக்கிறான் அவனு பார்த்தீங்கன்னா சாமலை காப்பாற்றிட்டு பார்த்தீங்கன்னா பறந்துக்கிட்டு இருக்கேன் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அப்படியே இந்த ஃபைட்டு வந்து ஒன் நாட்டாகவே அந்த ஃபைட்டு இருந்ததுல ஸோ ஹீரோ நடக்கிறான் சரி ஓகே கண்டிப்பாக அப்படியே போய் நம்ம நம்ம தான் மாதிரி பண்ணி அவனை அப்படியே சண்டை போடணும் அப்படின்னா நம்மளால் பார்த்தீங்கன்னா வந்து நேச்சர் ஃபார்னஸை காப்பாற்ற முடியாது அப்படின்ட்டு அவனு சொல்லிகிட்டு இருக்கேன் இதில் இந்த இடத்துல வந்து நம்ம லாங்கோச்சானும் சண்டை இருக்க அப்படியே நெக்ஸ்ட் டீ டீமன் கார்ட் எம்ப்ர பார்த்து அந்த டோர் துறக்க இப்போ தான் வந்து எல்லாருக்குமே வந்து புது விஷயம் வந்து புரியுது இந்த கான்செப்ட் என்னென்னா வந்து எக்ஸியோலி அதாவது நேச்சர் ஃபர்னஸ் வந்து நேச்சர் காடஸோட ஃபர்னஸ் இவ்வளோ நம்ம ஆப்டைன் பண்ணி ஒரு பவரை எடுத்துரும் அப்படின்னா டிவைனிட்டி சாக வரம் கெனிச்சிடும் ஆனால் இப்போ ஃபெங்க்யூ டீமன் கார்ட் எம்ப்ர அவர் வந்து என்ன பண்ணுறான்னா எனக்கு வந்து நேச்சர் காட் பவரே தேவையில்ல நானே நானே தனிக்கட்டவளாக உருவாக போகிறேன்ட்டு அந்த கார்டு அந்த பிளேஸ் அதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து வந்துருக்கேன் அந்த இதில் ஸோ

அதை பத்தி பார்த்தீங்கன்னா வந்து தெரிய ஆரம்பிக்கும் இடத்துல ஸோ இந்த இடத்துல பாத்தினா வந்து உங்களால் கண்டிப்பாக வந்து ஜெயிக்கவே முடியாது எங்கள் எம்பர கண்டிப்பாக ஜெயிப்பாரான்னு சொல்லியிருக்கான் இந்த இடத்துல சாம் சாம்பலும் தண்டர் வாடகைக்கு பார்த்தீங்கன்னா அதுவும் மாற ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல ஸோ இப்படி ஒவ்வொருத்தவங்களும் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட மேக்ஸ் பவரை யூஸ் பண்ண ஆரம்பிக்க இந்த இடத்துல வந்து யாங்க இவங்களோட அட்டாக் பூஷாக் இப்படியே எல்லாம் அட்டாக் அட்டாக ஹீரோ வந்து தயாரித்த சொல்லுவாங்க இடத்துல ஸோ இப்படி நம்ம டைம் வேஸ்ட் பண்ணி தரோட்ட ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்டா வந்து டொமைனோ போயிட்டு ஸோ இதை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா என்ன பண்றான் எய்த் பிள்ளைங்க கை

ஹீரோ கையர் ரெண்டு பேரும் இந்த டொமைனை ஒட்டைக்கு வரணும்னா போயிட்டு இருக்கிறது இதை பார்க்குறீங்க டொமைனெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் உடைக்க முடியாதுப்பா அதெல்லாம் ரொம்ப சக்தி வாய்ந்த நாள் மட்டும் தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து எவ்வளோ பெருசாக இருந்தாலும் எங்களுக்குள்ள எவ்வளோ கேப் இருந்தாலும் கண்டிப்பாக நாங்கள் இது வந்து ஒட்டைப்போம் அப்படின்ட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் ஒரு ஸ்லாஷ் அட்டாக் கட்டி அந்த ரெண்டு ஸ்லாஷ் அந்த டொமைனை கிட்ட எடுத்து வந்து இன்ஸ்டண்டாக அந்த டொமைனே ஒட்டச்சிட்டு பார்த்தீங்கன்னா ரியல் வேர்ல்டுதான் வந்து வந்திருக்கு இந்த இடத்துல எப்படி சாத்தின்னு சொல்லிட்டு இருக்கேன் இந்த இடத்துல வந்து ஹீரோ வந்து சொல்லுவாங்க இடத்துல எப்பவுமே எனக்காக வெயிட் பண்ணுவாங்க நல்லா தெரியும் அப்படின்னா கையோ அதுக்கேற்ற மாதிரி வந்து அம்மாட்ட சொல்லிட்டு ரெண்டு பேரும் பாஸ் பண்ணி பாருங்க இலுக்ஸோட சமன் மட்டும் இலுக்ஸ் அவரோட தலைவரோட டிஃபன்ஸ் யூஸ் பண்ணுவோம் அதை தாண்டி அவனுக்கெல்லாம் வர முடியல உடனே கையெருன்னு சொல்லுவாங்க இதுல முடிஞ்சா இப்ப வாங்க இதுக்கப்புறம் அப்படின்ட்டு அவ்வளோ சொல்லுவா பாருங்க இந்த இடத்துல சரி மாசா இருக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ பாத்தினா வந்து உள்ள போகிறாருங்களா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காட் உட் காட் பிளேஸ்க்குள்ள பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல டீமன் கார்ட் எம்ப்ரர் போயிருக்கேன் அவரால் பார்த்தீங்கன்னா அந்த எனர்ஜி வந்து சென்ஸ் பண்ண முடியுது அவரும் சொல்லிட்டு இருக்காரு இடத்துல எனக்கு நல்லா வந்து ஃபீல் ஆகுது இந்த இடத்துக்கு வர முதல் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கேன் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இந்த எக்ஸுவலி வாய் திரு டீமன் கார்ட் எம்பர்ட்டு சொல்லி சொல்லுவாங்க இடத்துல இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குங்கிறது எனக்கே வந்து தெரிய வந்து வாய்ப்பு இல்லை எப்படி இருக்குன்னா இமேஜ் பண்ண நீ எப்படிப்பட்ட கடவுளாக மாற போறாங்க அதை கேட்ட இவரும் வந்து உன்ன மாதிரி லோ லெவலால்லாம் வந்து அதை வந்து புரிஞ்சிக்க முடியாதுன்னா அவ்வளோ சித்திர பார்க்குறது பற்றி அந்த பாதியை பற்றி உருவாக்கிட்டு இருக்க அந்த நான் எப்படி கடவுள் ஆகிறேன் நீ விட்னஸ் பண்ற அப்படி சொல்லிட்டு அவரை பற்றி கடவுள் போயிட்டு இருக்காரு அந்த இடத்துல வந்து ஒரே ஸ்டெப் மட்டும்தான் இருக்கு நான் கடவுள் ஆகினா தி டீல் டொமினோ வட்டச்சு வந்து நான் வந்து ஆனால் அது இப்போ முடியாது அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்க ஃபர்னஸை பற்றி நான் வந்து ஹோச்சா நீ வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று டீமன் காரணம் என் நீ என்ன உயிரோடு தான் இருக்கியா நல்லது ரொம்பவுமே நல்ல விஷயம் அப்படின்னு டீமன் காரணம் என் பிறார் சொல்ல இதை கேட்டவுடனே அதை சொல்லி உனக்கு தகுதி கிடையாது அப்படின்ட்டு நம்ம லாங்காக வச்சு நம்ம கத்தியா

உருவாக்கிட்டு இருக்கா இது வந்து த்ரோன் உருவாக்கி ஒரு சொல்றதுல மாதிரி இடத்துல இது ஒன்றும் அவ்வளவு வந்து பேட் பவர் கிடையாது நல்லா இருக்கு அப்படின்னு போய் சொல்லிட்டு இருக்கா இதில் ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அவனோட ஆர்மர் கூட பார்த்தீங்கன்னா மெர்ஜா காரமிக்கிறா அந்த இடத்துல ஆர்மர் கூட மெர்ஜெட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வாடை அந்த இடத்துல வந்து கூப்பிடாம ஸ்வாடை வந்துட்டு ஹீரோ பேட்டர் ரெடி ஆகிற அந்த இடத்துல இந்த இடத்துல கண்டிப்பாக இந்த டைம் வந்து நான் அவங்கள தோக்கடிப்பா அப்படின்னு ஹீரோ உள்ள இறங்க அந்த இடத்துல அவர் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அவரோட பவர் ரிலீஸ் பண்ணுறது டொமைன் ஃபுல்லாக கவர் பண்ணுற இந்த இடத்துல இதை பார்க்குற எயித்து பிள்ளை வந்து டென்த் பிள்ளை எங்கள் மாஸ்டரோட பவர் எப்படி இருக்கு பிரம்மா

வந்து மொத்தமாக வந்து அந்த கோரை எடுத்து அதை வந்து கொல்ல போகுது இது ஹீரோ வந்து ஹீரோ இதை பார்த்தோன்னே என்னது அப்படின்னு இருந்துட்டு அட்டாக் பண்ண போயிட்டு இருக்க இன்னொரு பிளாக் டிராகன் வந்துட்டு அந்த பிளாக் டிராகன் டீமன் கார்ட் ஃபைங்கோ அவரோட உருவத்துக்கு மாறி வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணுறது அதில் ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மாற்றி அட்டாக் பண்ணிருக்கேன் இந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து அந்த பிளாக் டிராகன் வந்து அடிச்சிருவா அந்த இடத்துல நெக்ஸ்ட் வந்து இந்த ஃபர்னஸை கொள்ளான்னு வந்து இந்த டிராகன் அடிச்சிருவா நெக்ஸ்ட் அந்த ஃபர்னஸ் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா அந்த இடத்துல ஸோ இந்த இடத்துல வந்து அந்த டீமன் கார்டை வந்து அடிச்சு இல்லை அப்படின்னா தாடா மாட்டோம் மொத்தமே வந்து முடிஞ்சிடும் அப்படின்னு

கண்டிப்பாக நான் உங்களை வந்து காடாக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட அப்பியன்ஸுமா திரும்பி பார்த்துட்டு வந்து போகுது வந்து உங்களுக்கு நான் வந்து ஒரு சின்ன வயசு பாயை சொல்லிடுறேன் ரெண்டு உலகத்தை பற்றி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க தட் மீன்ஸ் த டீமன் காட்ஸ் வந்து நம்ம உலகத்தை சேர்ந்தவங்க கிடையாது அவங்க வந்து வேற ஒரு ஸ்டார்லேருந்து வந்தவங்க லைக் ஏலியன் அப்படின்னு வந்து வச்சுக்கலாம் ஸோ அடுத்த ஒரு எபிசோட்ல இனிமே வந்து நாங்கள் வந்து கிளியரா வந்து அதை பத்தி நான் சொல்றேன் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறவங்க கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க பிடிடிஹெச் போடலாம் ஆல்ரெடி வந்து காப்பரேட் ஸ்டைக் வந்ததினால த்ரோனாப்சில் இவ்வளோ தூரம் தள்ளி போயிடுச்சு இப்போ விட்டேன் அப்படின்னா திரும்பவும் தள்ளி போயிடும் பிடிடிஹெச்சில் நீ என்ன நான் போட்டதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ஒரு ஃபுல்ஃபில்னஸ் கமெண்ட் வந்து இருக்குமாங்கிறது எனக்கு அந்தளவுக்கு தெரியல ஏன்னா அவன் அடுத்த வர எபிசோடில் தான் வந்து டூஷன் லெவலுக்கு பிரேக் த்ரூ பண்ணுவான் ஆனால் நான் இதை முடித்தவுனே தொடர்ந்து வந்து நான் பிடி போட ஆரம்பிக்கிறேன் ஓகே இந்த வீடியோ அப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு போங்க கமெண்ட் வாட்ட போங்க